Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா வடை நல்லா கிறிஸ்பியாகவும் எண்ணெய் குடிக்காமல் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா வடையை நல்லா கிறிஸ்பியாகவும் எண்ணெய் குடிக்காமல் நல்லா டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த மசாலா வடை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா வடை செய்கிறதுக்காக இப்போ நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கடலை பருப்பு இது போல் தண்ணியில் ஊற வச்சுட்டு இப்போ தண்ணியை சுத்தமாக வடித்து வச்சுருக்கேன். இது போல் மசாலா வடை செய்யும் போது இந்த பருப்பில் சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா இதை தண்ணியை வடிச்சிட்டு இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக பருப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா ஃபஸ்ட்டு அரைக்கும் போது ஒரு 10 செகண்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம முதல்ல சேர்த்து அரைக்கிற பருப்பு இது போல் ஒரு 10 செகண்ட் அரைச்சாதான் நல்லா பாதி அரைஞ்சும் பாதி உடஞ்சி உடஞ்சும் இந்த பருப்பு வரும். இது போல் பதத்தில் முதல்ல நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததான் நம்ம சேர்த்து அரைக்கிற பருப்பு ஒன்றும் பாதியமாக உடஞ்சா போதும். அந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதையும் இந்த பருப்பு கூடவே சேர்த்துக்கலாம். மீதமுள்ள எல்லா பருப்பையும் இது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த பருப்பில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த பருப்போடு சேர்ந்து இந்த பச்சை மிளகாய், நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், உப்பு எல்லாம் நல்லா கலந்து வரணும். அதனால் ஒரு முறை இது போல் அழுத்தம் கொடுத்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம நல்லா இது போல் அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சு விட்டாதான் நம்ம வடை தட்டும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வடை தட்டுறதுக்கு எந்த அளவுக்கு நல்லா ஈஸியாக வருதுல்ல, இந்த பதத்தில் இருந்தால் தான் வடை நல்லா கிறிஸ்பியாக நமக்கு ரெடி ஆகும். இதில் சுத்தமாக நான் தண்ணி எதுவும் சேர்க்காம தான் நான் அரைச்சி எடுத்தேன். அதனால் இதில் எண்ணெய் எதுவுமே நமக்கு இழுக்காது இந்த வடை சுட்டு எடுக்கும் போது கூட. இப்போ இந்த வடையை சுட்டு எடுக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கு. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. புகை வர அளவுக்கு சூடாகக்கூடாது எண்ணெய். ஓரளவுக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இது போல் கொஞ்சம் கொஞ்சம் மாவியாக நம்ம வடை எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் தட்டி நம்ம இது போல் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது போல் எண்ணெயில் சேர்க்கும் போது ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எண்ணெயில் சேர்த்து முடித்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில், லோ ஃப்ளேமில் உங்கள் ஸ்டவ்வோட ஹீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்டவ் மாற்றிக்குங்க.
இது நல்லா பொறுமையாக செவந்து வரணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்போ தான் இது நல்லா செவந்து இது அப்படியே கலர்லாம் நல்லா மாறி வரணும். அப்போ தான் இந்த பருப்பெல்லாம் நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு ரெடி ஆகும். இதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு பொறுமையாக செவக்க விடணும். இந்த வடை மாவெல்லாம் நல்லா செவந்து கிறிஸ்பியாக ஆகுற வரைக்கும் நம்ம நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறேன் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த வடையை நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் எண்ணெய் குடிக்காமல் இந்த மசாலா வடை ரெடி ஆகும். இந்த மெத்தடை பிகினர்ஸ் கூட தைரியமாக ஃபாலோ பண்ணி செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா இந்த வடை நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக செவந்து வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த வடையில் சுத்தமாக எண்ணெயே ஒட்டல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பரான கிறிஸ்பியான மசாலா வடை ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.